எங்க ஊருக்கு போறதுக்கு பஸ் இல்லைங்கிறதுனால 4:30 மணிக்கு ஸ்கூல் விடுவாங்க. ஆனா வீட்டுக்கு போக 6 மணி ஆகும். பஸ் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறோம் என மனவேதனைப்பட்ட மாணவர்களின் கவலையை தீர்த்து வைத்த திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜிக்கு மாணவிகள் நன்றி தெரிவித்து மரியாதை நிமித்தமாக சால்வை அணிவித்து பாராட்டினர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் குரல் கேட்போம் குறை களைவோம் என்ற தலைப்பில் திருப்போரூர் MLA S S Balaji பல்வேறு கிராமங்களுக்கு நேரடியாக சென்று பொதுமக்களின் தேவைகளை கேட்டறிந்தார். அதன் ஒரு பகுதியாக திருப்போரூர் ஒன்றியம் மானாமதி அடுத்த அருங்குன்றம் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பரசு திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜியிடம் அருங்குன்றம் ஊராட்சி மற்றும் திருநிலை ஊராட்சி பகுதிகளில் உள்ள மாணவ மாணவியர் பள்ளி கல்லூரி சென்று மாலை நேரத்தில் வீடு திரும்புவதற்கு போதிய பேருந்து வசதி இல்லாததால் 1.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடந்தே செல்லும் சூழல் ஏற்பட்டுள்ளது என பள்ளி மாணவர்களின் நீண்ட நாட்கள் கோரிக்கையை வலியுறுத்தி திருப்போரூர் MLA பாலாஜியிடம் கோரிக்கை மனு அளித்திருந்தார். பள்ளி மாணவ மாணவியரின் வசதிக்காக மாலை நேரத்தில் திருக்கழுக்குன்றத்திலிருந்து T31 என்ற புதிய வழித்தட பேருந்து ஒரகடம் வரை செல்லும் பேருந்து இன்று முதல் திருநிலை அருங்குன்றம் வழியாக மானாமதி சென்று திருப்போரூர் சென்றடைய போக்குவரத்து துறை முடிவு செய்தது. அதனைத் தொடர்ந்து இன்று புதிய வழித்தட பேருந்து துவக்க விழா அருங்குன்றம் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பரசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி கலந்து கொண்டு கொடியசைத்து பேருந்தை துவக்கி வைத்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதனால் பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் அப்பகுதி மக்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதனால் பள்ளி மாணவிகள் MLA S S பாலாஜிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக வாழ்த்தி சால்வை அணிவித்து வரவேற்பு அளித்தனர். முன்னதாக பள்ளி மாணவர்களிடம் பேசிய MLA S S Balaji, நீங்கள் நன்றாக கல்வி பயில வேண்டும். உங்கள் வசதிக்காகவே பேருந்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். கல்வி மட்டுமே உங்களுக்கு என்றும் துணை இருக்கும். ஆகையால் நன்றாக படியுங்கள் என மாணவ மாணவியரிடம் கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் திருநிலை ஊராட்சி மன்ற தலைவர் நாகம்மாள் துரைசாமி, சிறுதாவூர் ஊராட்சி மன்ற தலைவர் வேதா அருள், போக்குவரத்து துறை மண்டல மேலாளர் தியாகராஜன், கிளை மேலாளர் சீனிவாசன் மற்றும் பொதுமக்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.